முதலில் தலைப்புச் செய்திகள். பல மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர் கண்டுபிடிப்பு. வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம் வெளிவந்துள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு பெரும் ஆபத்தாக போகும் அமெரிக்காவின் C-130 விமானத்தின் தரையிறக்கம். UNP தலைமை பதவியில் இருந்து விலக தயார் ரணில் அறிவிப்பு. இலங்கையை நோக்கி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். அனுர தலைமையில் இலங்கை மிக விரைவில் வழமைக்கு திரும்பும் சீனா நம்பிக்கை. இத்தாலியில் உள்ள தேசிய பூங்காவில் பழமையான டைனோசரின் கால் தடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 210 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக நம்பப்படும் இந்த டைனோசரின் கால் தடங்களை நோக்கும் போது சிறிய தலை, நீண்ட கழுத்து மற்றும் கூர்மையான நகங்களை கொண்டதாக கருதப்படுகின்றது. தாவர உண்ணி டைனோசர் வகையைச் சேர்ந்தவை என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இந்த இனம் புரோசரஃபட் என்று அழைக்கப்படுகின்றது. கால்தடங்கள், விரல்கள் மற்றும் நகத்தின் அடையாளங்கள் தெளிவாக தென்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஸ்டெல்வியோ தேசிய பூங்காவில் உள்ள ஒரு மலைச்சரிவில் இந்த கால்தடங்கள் கடந்த செப்டம்பர் அந்த பகுதியை பார்வையிடச் சென்ற ஒரு புகைப்பட கலைஞரால் முதன் முதலில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சுமார் 10 மீட்டர் உடல் நீளம் கொண்ட ஃபெரோசரஃபட் டைனோசர்கள் நீண்ட பயணங்களின் போது சோர்வை போக்க தங்கள் பின்னங்கால்களை நடக்கவும் மலைகளில் ஓய்வெடுக்கவும் பயன்படுத்துவதாக விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர். டைனோசர்கள் அழிந்து போவதற்கு முன்னர் 160 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக பூமியில் வாழ்ந்ததாக நம்பப்படுகின்றது. அஸ்வெசும நலத்திட்டத்தின் ஒரு பகுதியினருக்கான பணம் இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அஸ்வெசும நலன்புரி சபை அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த நலத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ள குடும்பங்களில் முதியோர் உதவித்தொகை கொடுப்பனவே இவ்வாறு வைப்பிலிடப்பட்டுள்ளது. பயணிகளின் குடும்பங்களில் வசிக்கும் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான முதியோர் கொடுப்பனவு ஏற்கனவே வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தகுதியுள்ள பயனாளிகள் இன்று முதல் தங்களது அஸ்வெசும வங்கிக் கணக்குகள் ஊடாக இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அஸ்வெசும நலன்புரி சபை அறிவித்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் ஒரே ஒரு அமெரிக்க விமானத்தின் இரைச்சல் தான் மக்களின் காதுகளை துளைத்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க விமானங்கள் மற்றும் படையினர் நிவாரணங்களுக்காக பயணிகளுக்காக இலங்கைக்கு வருகை தந்திருக்கும் அவர்கள் பலாலி விமான நிலையத்திலும் தரையிறங்கியிருந்தனர். வடக்கு கிழக்கு அடங்கலாக அனுராதபுரத்திலும் விமானங்கள் தரையிறங்க சென்றன. அதனை பேரிடர் மீட்பு பணி என்பதா அல்லது அமெரிக்கா தன்னுடைய ராணுவ மேலாண்மையை நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் டிரம்பின் ஆட்சியானது வெனிசுலாவை மையப்படுத்தி ஒரு தீவிர ராணுவ களத்தை திறந்துவிட்டுள்ளது. இந்த ராணுவ களத்தினை கையாள்வதற்கு ரஷ்யா, சீனாவினுடைய பின்புல முயற்சிகளும் உள்ளன. எனவே வெனிசுலாவை ட்ரம்ப் கையகப்படுத்துவாராக இருந்தால் தாய்வானை சீனா கையகப்படுத்துவதை தடுப்பது கடினமாகிவிடும். எனவே இதனை எதிர்கொள்வதற்கு இந்து ஆசிய பசிபிக் கமாண்ட் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் அதில் இலங்கை தற்போது முக்கிய வகிபாகத்தில் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்திருக்கின்றார். கட்சி தலைமையில் இருந்து விலக தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஸ்ரீகொத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் நடந்த ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அடுத்த ஆண்டு முதல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வலுவான மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதால் மேற்கண்ட விடயங்களை விரைவுபடுத்த வேண்டும். அந்த விவாதங்களின் போது ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைய வேண்டும் என்ற ஒரு உடன்பாடு எட்டப்பட்டால் அதனை ஐக்கிய தேசிய கட்சி செயற்குழு விரும்பினால் அது தனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்றுதான் தான் விரும்புவதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக பேச்சுக்களின் போது தான் தலைமை பதவியிலிருந்து விலகி சஜித் அல்லது வேறொருவருக்கு தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும் என்று முன்மொழிவு முன்வைக்கப்பட்டால் செயற்குழு அதற்கு ஆதரவாக இருந்தால் அதில் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். அத்தகைய கூட்டணிக்காக இந்த நேரத்திலும் கட்சி தலைமை பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாகவும் நீண்ட காலமாக கட்சித் தலைவராக இருந்து வருகின்றேன், நாட்டின் ஜனாதிபதியானேன், நான் மிக உயர்ந்த நிலையை அடைந்துவிட்டேன் என்றும் அவர் அதன் போது சுட்டிக்காட்டினார். மேலும் நாடு ஒரு கடினமான தருணத்தில் இருக்கும் போது நான் பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை முன்னேற்ற நடவடிக்கை எடுத்தேன். எனவே இந்த பதவி விலகலில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்க செயற்குழுவிடம் மேலும் கூறியுள்ளார். டிசம்பர் மாதத்தின் முதல் 2 வாரங்களுக்குள் 90,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அந்த காலகட்டத்துக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 21,156 ஆகும். நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்துக்கு மத்தியிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை தருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 93,031 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மன், சீனா உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதற்கமைய இவ்வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 21,96,624 ஆகும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. தித்வா சூறாவளியால் எதிர்கொள்ள உள்ள சவால்களை தோற்கடித்து இலங்கை மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மிக விரைவில் மீண்டெழும் என்றும் சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரசின் உபத்தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரசின் உபத்தலைவர் வாங் டோங்மீன் உள்ளிட்ட தூதுவர் குழு நேற்று ஜனாதிபதியை சந்தித்த போது மேற்கண்டவாறு கூறியுள்ளது. இலங்கை எதிர்கொண்ட மிக மோசமான பேரழிவு குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த உபத்தலைவர் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்க சீன அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டார். அத்தோடு இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார, கலாச்சார மற்றும் ராஜதந்திர உறவுகளை மேலும் பலப்படுத்துவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அனர்த்த சமயத்தில் இலங்கைக்கு வருகை தந்தமை தொடர்பில் உபத்தலைவர் உள்ளிட்ட தூதுக்குழுவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க சீன இலங்கைக்கு வழங்குகின்ற பொருள் மற்றும் நிதி உதவியும் அவர் மனப்பூர்வமாக பாராட்டியிருக்கின்றார். குறிப்பாக சேதமடைந்த தொடருந்து கட்டமைப்பை மீளமைப்பதற்கும் புனரமைப்பதற்கும் தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உள்ளிட்ட சீன அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கை எதிர்கொண்ட அனர்த்த நிலைமை மற்றும் மறுசீரமைப்பை முன்னெடுப்புகள் குறித்து சீனா பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதே அரசாங்கத்தின் பிரதான பிரயத்தனமாக இருப்பதாகவும் பின்னர் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து உணவு மற்றும் சுகாதார போன்ற அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அவர்களின் இயல்பு வாழ்க்கையை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கான திட்டமிடப்பட்ட வகையில் பணியாற்றி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.